நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
பிரியமானவர்களே, ஆண்டவருடைய பரிசுத்த நாமத்திலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். பள்ளிக்கூடங்கள் எல்லாம் திறந்து பிள்ளைகள் எல்லாம் உற்சாகத்தோடு புதிய சீருடையோடு பள்ளிக்கூடங்களுக்கு செல்லுகிற ஒரு அருமையான நாட்கள் இந்த நாட்கள். பெற்றோர்களுக்கு மிகப்பெரிய சுமையான மாதமும் இந்த மாதம்தான். பள்ளிக்கூடங்கள் திறந்து விட்டது. பிள்ளைகள் மகிழ்ச்சியோடு பள்ளிக்கூடங்களுக்கு செல்ல ஆயத்தப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த நாட்களிலே பள்ளிக்கூட மாணவர்களுக்கு, மாணவிகளுக்கு, கல்லூரியிலே படிக்கிறவர்களுக்காக ஆண்டவருடைய வார்த்தைகளை நம்ம தியானிக்க போகிறோம். பொதுவாக வருடத்தின் இறுதியிலே பொதுத் தேர்வு எழுதப் போகிற அந்த காலகட்டத்திலே மாணவர்களுக்கான சிறப்பு ஜெப கூட்டங்கள் வைத்து ஜெபிப்பார்கள். அது நல்லது. எல்லா காரியத்திற்கும் ஜெபத்தோடு நம்ம பிள்ளைகளை பரீட்சைக்கு அனுப்புவது நல்லது. ஆனால் அந்த அந்த ஜெப கூட்டத்தில் தான் பிள்ளைகள் எப்படி படிக்கணும் அப்படின்னு அதில் டிப்ஸ் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு அதில் ஒரு சின்ன நெருடல். ஏன்னா நான் முப்பத்தைந்து ஆண்டுகளாக அரசு மேல்நிலை பள்ளியிலே ஆசிரியராக பணியாற்றின அந்த அனுபவத்தின் அடிப்படையிலே பிள்ளைகளுக்கு எப்போ ஆலோசனை சொல்ல வேண்டும் என்று எங்களுக்கு தெரியும். ஜூன் மாதம் புதிய வகுப்பிலே பிள்ளைகள் செல்லும் பொழுதே வேதத்தின் அடிப்படையிலான எப்படி படிக்க வேண்டும், பள்ளிக்கூடங்களில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று நாம் ஆரம்பத்திலே சொல்லிக் கொடுக்க வேண்டும். பரீட்சைக்கு முதல் நாள் சொல்லிக் கொடுத்துட்டு இருக்கக்கூடாது. ஏனென்றால் வருஷம் முடிந்து விட்டது, இனி அவன் பொது தேர்வுக்கு ஆயத்தமாய் அந்த பரீட்சையை ஆசீர்வதிங்க. பரீட்சை எழுத போகிற மாணவர்களை ஆசீர்வதித்து ஜெபிப்பதில் எந்த தவறும் இல்லை. ஆனால் அந்த கடைசி நேரத்தில் போய் நீ வந்து அன்னன்னைக்குள்ள பாடத்தை ஒழுங்காக படிச்சிடணும், அதை எப்போ சொல்லணும்? ஆகவே இந்த ஜூன் ரெண்டாம் தேதியிலே நான் உங்களோடு ஆண்டவருடைய வார்த்தைகளை பேசுகிறேன். பெற்றோர்கள், இதை கேட்கிறவர்கள், தயவாய் உங்களுடைய வாலிப பிள்ளைகளுக்கு அல்லது சிறுவர்களுக்கு இந்த செய்தியை கடத்துங்கள் அல்லது அவர்களை பார்க்க சொல்லுங்கள். இந்த செய்தியை பாருங்கள். ஆண்டவருடைய வேத வசனம் சொல்லுகிறது, பொதுவாக எஜுகேஷன், பரீட்சை, போட்டித் தேர்வுகள் அப்படின்னு வந்தாலே ஊழியர்கள் நமக்கு கற்றுத்தருகிற முதல் வார்த்தை நீதிமொழிகளின் புத்தகம் இருபத்தி ஓராம் அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனம். குதிரை யுத்த நாளுக்காக ஆயத்தப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும்.
ஆம், எனக்கு அன்பானவர்களே, ஒவ்வொரு நாடும் தங்கள் நாட்டின் பாதுகாப்புக்காக மிகப்பெரிய இராணுவங்களை கட்டமைத்து கொண்டிருக்கிறதை நம்ம பார்த்திருக்கிறோம். நம்முடைய தேசமும் சளைத்ததல்ல. நம்முடைய தேச இராணுவம் மிக வலிமையாய் கட்டமைக்கப்பட்ட ஒரு அருமையான இராணுவம். மூன்று பிரிவுகளை கொண்டது: தரைப்படை, விமானப்படை, கப்பல் படை என்று. இந்தியாவின் பாதுகாப்புக்காக இராணுவத்திற்கு நம்முடைய பட்ஜெட்டில் அதிக அளவு பணத்தை நாம் ஒதுக்குகிறோம். இராணுவ வீரர்களுக்கு நிறைய சலுகைகள் இந்த தேசத்தில் வழங்கப்படுகிறது. காரணம், இந்த தேசத்திலே நாம் நிம்மதியாய் தூங்குவதற்கு காரணமான இராணுவம். இந்த இராணுவம் எப்போதும் அண்டை நாடுகளோடு சண்டை போட்டுக்கொண்டே இருப்பதல்ல. எங்காவது ஒரு சில இடங்களில் அப்படி சண்டை நடக்கும். உக்ரைன் ரஷ்யா சண்டை நடக்கும். இஸ்ரேல் நாட்டை சொல்லுங்க, தினம் சண்டை நடந்து கொண்டே இருக்கு. இவ்வளோ வருஷமாக நடந்து கொண்டிருக்கிறது. மற்றபடி இந்தியா அமைதியை விரும்பும் நாடு. வம்பு சண்டைக்கு போகிறதில்ல, யாராவது பிரச்சனையாக வந்தால் விடுறதில்லை. அப்படிப்பட்ட ஒரு அருமையான தேசம் நம்முடைய தேசம். ஆனால் தேசம் அமைதியாக இருக்கிறது, இப்போ எந்த சண்டையும் இல்லை என்று சொல்லி இராணுவ வீரர்கள் அப்படியே தூங்குறது இல்லை. ஒவ்வொரு நாளும் அவர்களுக்கு காலையிலே பயிற்சி, மாலையிலே பயிற்சி, எல்லா பயிற்சிகளும் தினமும் தினமும் தினமும். அதாவது இன்னும் ஒரு மணி நேரத்தில் யுத்தம் வந்தால் இராணுவம் எப்படி ஆயத்தமாக இருக்கும், அதே மாதிரி எவ்ரி டே நம்முடைய இராணுவம் ஆயத்தமாகிக்கொண்டே இருக்கும். சண்டை என்ன எப்போதுமா வந்துக்கிட்டு இருக்கு? திடீர்னு வரும், எப்போ வரும்னு தெரியாது. அதனால் சண்டை வருதோ வரலையோ, இராணுவம், இராணுவ வீரர்கள் தங்கள் ஆயுதங்களோடு எப்போதும் பி ப்ரிப்பேர்டு அப்படின்னு சொல்லுவோம். ஸ்கவுட்டில் சொல்லுவாங்க பி ப்ரிப்பேர்டு, எப்போதும் ஆயத்தமாக இருக்கணும். நம்முடைய இராணுவம் ஒவ்வொரு நாடுமே அப்படித்தான் ஆயத்தமாய்க்கொண்டே இருப்பார்கள். தினசரி பயிற்சி எடுத்துக்கொண்டே இருப்பார்கள். தினசரி அவருடைய கருவிகளை எல்லாம் துடைத்து எல்லாம் சரியா இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதுதான் ஞானமான செயல். ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது, குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். அப்போ குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தப்படும்னா யுத்தம் எப்போ வரும் தெரியாது. ஆனால் பள்ளிக்கூடத்து மாணவ மாணவிகளுக்கு, கல்லூரியிலே படிக்கிற சகோதர சகோதரிகளுக்கு தெரியும், கட்டாயம் யுத்த நாள் இத்தனை தேதின்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. பொது தேர்வு தேதி வந்துடுது. இந்த ஜூன் மாதம், அடுத்த மாதம், அதுக்கடுத்த மாதத்தில் இப்பெல்லாம் சொல்லிடுறாங்க. பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு என்னைக்கு, பன்னிரெண்டாவது வகுப்பு பொதுத் தேர்வு என்னைக்கு, பதினோராம் வகுப்பு பொதுத் தேர்வு என்னைக்கு, எல்லாம் டைம் டேபிள் கொடுத்துட்றாங்க கல்வித்துறையிலிருந்து.
அப்போ மாணவர்களுக்கு தெரிஞ்சாச்சு யுத்தம் என்னைக்கு அப்படின்னு, நாம் களத்தில் போய் நிற்க வேண்டிய நேரம் என்னன்னு. அதற்கு இடையில ஆயிரம் டெஸ்ட் எல்லாம் வைப்பாங்க, அதுக்கும் நம்ம ஆயத்தம். அப்போது குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தப்படும் என்றால் இன்றைக்கு ஜூன் ரெண்டாம் தேதி பள்ளிக்கூடம் திறந்திருக்கிறது. பள்ளிக்கூடம் திறந்த இந்த முதல் நாளிலிருந்தே நீங்கள் ஆயத்தமாக வேண்டும். பிரியமான பிள்ளைகளே, ஒரு ஆசிரியராக மாத்திரமல்ல, ஆண்டவருடைய பிள்ளையாகவும் நான் உங்களுக்கு ஆலோசனை சொல்லுகிறேன். பள்ளிக்கூடம் கல்லூரிகளிலே அல்லது உயர் கல்வி படிக்கிற நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, இந்த அகடமிக் இயர் ஆரம்பித்த முதல் நாளிலே படிக்க ஆரம்பித்து விடுங்கள். முதல் நாளிலேயே வாசிக்க ஆரம்பித்து விடுங்கள். முதல் நாளிலேயே படிங்க, முதல் நாளிலேயே வாசிக்க ஆரம்பிங்க, முதல் நாளிலேயே உங்களுடைய வீட்டு பாடங்களை எழுத துவங்குங்கள். முதல் நாளிலிருந்தே ஒவ்வொரு நாளும் ஐந்து விதமான சப்ஜெக்ட், ஆறு விதமான சப்ஜெக்டுக்கு தனித்தனி ஆசிரியர்கள் இருந்து உங்களுக்கு பாடங்களை கற்றுத்தருகிறார்கள். அவர்கள் என்ன சொல்லித் தருகிறார்கள், ஒவ்வொரு பாடத்துக்கும் கொஞ்சம் நேரத்தை வைத்து மாலையிலே வீட்டுக்கு சென்று நீங்கள் அந்த பாடங்களை திரும்ப நினைவுபடுத்தி பாருங்கள், எழுதி பாருங்கள், எழுதுங்கள், படியுங்கள், வாசியுங்கள். முதல் நாளிலிருந்தே வாசிக்க ஆரம்பித்து விடுங்கள். குதிரை ஆயத்தப்பட்டு கொண்டே இருக்கட்டும். ஆண்டவர் நம்முடைய முயற்சிகளை பார்த்து நம்முடைய முயற்சிகளை ஆசீர்வதிக்கிற தெய்வம் நம்முடைய ஆண்டவர். ரெண்டு மாணவர்கள் இருந்தார்கள், ஹாஸ்டலில் படித்து கொண்டிருந்தார்கள். ஒருவன் மிகுந்த பக்திமான், மிகுந்த பக்திமான். கடவுள் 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 கடவுள்னு எப்போ பார்த்தாலும் கடவுளுக்கு அடுத்த காரியங்களிலேயே அவன் இருப்பான். புக் எடுத்து படிக்கவே மாட்டான். பாட புத்தகத்தை எடுத்து ஒரு நாளும் படிக்கிறது இல்லை. ஆனால் கடவுளுக்கு அடுத்த காரியம்னா தலைகீழ நிற்பான். ஆண்டவர் மேலே அவ்வளோ அன்பு அவனுக்கு. எப்போதும் ஆண்டவருக்கு நன்றி சொல்லிக்கொண்டே இருப்பான். வகுப்பில் பாடங்கள் நடக்கும் பொழுதே இவன் உள்ள அப்படியே ஆண்டவர் நினைச்சு அப்படியே உருகி கொண்டே இருப்பான். அவ்வளவு பக்திமான். அந்த ஹாஸ்டலில் அவ்வளோ பேருக்கும் தெரியும், ஆசிரியர்களுக்கும் தெரியும், இவன் இவ்வளவு பக்தியாக இருக்கிறான் அப்படின்னு சொல்லி. நல்லவன், எந்த தவறும் செய்ய மாட்டான், யாருக்கு எந்த கெடுதலும் பண்ண மாட்டான். பக்தி மார்க்கத்தில் அவன் வளர்ந்து கொண்டிருந்தான். மற்றும் ஒரு மாணவன் அந்த ஹாஸ்டலில் இருந்தான். அவன் ஃபஸ்ட் கிளாஸாக படிப்பான். ஆனால் கடவுளை அதிகமாக நம்ப மாட்டான்.
ஆனால் எப்பவும் புஸ்தகம் கையுமா இருப்பான், படிச்சுக்கிட்டே இருப்பான். படிப்பு படிப்பு படிப்பு. அவனுக்கு என்ன, எல்லா வகுப்பு டெஸ்ட்லேயும் அவன் தான் ஃபஸ்ட்டு. அப்போ பொது தேர்வுலையும் நம்ம மாநிலத்திலே முதலாக வந்துடலாம். அந்த அளவுக்கு பாடங்களில் தரோவாக இருக்கிறான். ஒருத்தன் முழுமையாக படிச்சுக்கிட்டு இருக்கிறான், கடவுள்கிட்ட வரவே இல்லை, ஆண்டவரை நம்புறது இல்லை. இன்னொருத்தன் கடவுள்கிட்டே தான் கிடக்கிறான், நான் புஸ்தகத்தை எடுத்து படித்ததே இல்லை. இந்த ரெண்டு பேரும் பொது தேர்வு வகுப்பறைக்குள்ளே போகிறாங்க. கேள்வித்தாள் கைகளிலே கொடுக்கப்படுகிறது. இந்த பக்திமான் கேள்வித்தாளை கையில் வாங்கின உடனே கண்ணை மூடி கடவுளிடத்திலே பிரார்த்தனை செய்துவிட்டு பரீட்சை எழுத துவங்குகிறான். கடவுளையே நம்பாமல் முழுமையாய் படித்து தரோவா இருக்கிற மாணவன் அவனும் உள்ளே போய் உட்கார்ந்துருக்கிறான். கொஸ்டினை பார்க்குறான், எல்லாமே தெரிஞ்ச கேள்வி. மகிழ்ச்சியோடு அவனும் விடை எழுத துவங்குகிறான். இந்த பக்திமான் கேள்வித்தாளை பார்க்குறான், அவனுக்கு எதுவுமே புரியலை. ஏன்னா அவன் பாட புத்தகத்தையே எடுத்து படிக்கலை, அவனுக்கு இந்த கேள்விகளே விளங்கலை. அப்புறம் பதில் எப்படி எழுதுறது? ஆகவே அவன் அப்படியே சோர்ந்து போய் அமர்ந்து விட்டான். எதுவுமே அவனால் எழுத முடியவில்லை, ஏன்னா அவனுக்கு தெரியாது. ஆனால் கடவுள் பக்தி நிறைந்தவன் இந்த மாணவன் ஒரு பதினைந்து இருபது நிமிடம் வேக வேகமாய் பரீட்சை எழுத ஆரம்பினா அவனுக்கு எல்லா கேள்வியும் அத்துப்படி, எல்லா பாடமும் தெரியும் அவனுக்கு. வேகமாக எழுது இருபது நிமிடங்கள் ஆன பொழுது திடீரென்று ஒரு தலைவலி, கொடுமையான ஒரு தலைவலி வருகிறது. அப்படியே அவன் ரெஸ்ட் எடுக்க சாய்ந்து அப்படியே தூங்கி போனான். தேர்வு முடிந்தது. ரிசல்ட் தான் நமக்கு தெரியுமே. ரெண்டு பேரும் தோற்று போனார்கள். ரெண்டு பேரும் அவர்கள் கற்றுக் கொடுத்த ஆசிரியர்கிட்ட போனாங்க. சார், ஏன் எங்களுக்கு இப்படி தோல்வி? அப்போ நல்லா படிக்கிற அந்த மாணவன் சொல்றான், சார் நான் தரோவா இருந்தேன், கேள்வித்தாளில் உள்ள அத்தனை கேள்விக்கு எனக்கு பதில் தெரியும். ஒரு இருபது நிமிடத்திற்கு மேலே என்னால் பரீட்சை எழுத முடியல, கான்சன்ட்ரேட் பண்ண முடியல, பயங்கர தலைவலி வந்து நான் அப்படியே பரீட்சையிலே தோற்று போனேன். இவன் சொல்கிறான், சார் நான் எவ்வளவு ஜெபம் பண்ணேன், எவ்வளவு பக்தியாக இருந்தேன், கடவுள் மேலே எவ்வளவு நம்பிக்கையாக இருந்தேன், ஆனால் எனக்கு கடவுள் உதவி செய்யலை. அப்போ அந்த ஆசிரியர் தேவபக்தி உள்ள ஒரு தேவ மனிதர், அவர் சொன்னார், பைபிளில் நீதிமொழிகள் இருபத்தி ஒன்று முப்பத்தி ஒன்றை எடுத்து சொன்னார். குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். இந்த மாணவன் தரோவா புக்கு அந்த பாடங்களை படித்தது போல கடின உழைப்பு உனக்கு தேவை. கடினமாய் பரீட்சைக்காக அல்லது அந்த வருடத்தின் பாடங்கள், அகடமிக் இயரில் பாடங்களை மிக கடுமையாய் நீங்கள் அன்றன்றுள்ள பாடங்களை நீங்கள் படித்து ஆண்டவருடைய பிள்ளையாக நீங்கள் படித்து அதே நேரத்தில் காலையிலும் இரவிலும் ஆண்டவரிடத்தில் நீங்கள் ஜெபித்திருக்க வேண்டும். கடவுள் நம்பிக்கையும் தேவை. கடவுளுடைய அனுகிரகம் இல்லாமல், கடவுளுடைய ஆசீர்வாதம் இல்லாமல், கடவுளுடைய கிருபை இல்லாமல் எவ்வளவு ஹெல்த்தியாக இருந்தாலும் அங்கே பரீட்சை காலில் போய் உன்னால் பரீட்சை எழுத முடியாது. தேவ கிருபை நமக்கு தேவை. அப்போ கடின உழைப்பு, பரீட்சைக்கு நாம் எடுக்கிற நியாயமான முயற்சி ப்ளஸ் ஆண்டவருடைய கிருபை, இந்த ரெண்டும் இணையும் பொழுது நமக்கு ஆண்டவர் ஜெயத்தை தருகிறார். பிரியமானவர்களே, இந்த கல்வியாண்டுக்குள்ளே நுழைந்திருக்கிறீர்கள். வருடத்தின் கடைசியில் பரீட்சை எழுத போகும் பொழுது ஐயையோ நான் அன்னன்னைக்குள்ள பாடத்தை படிக்காம விட்டேனேன்னு யோசிக்கக்கூடாது. இன்றையிலிருந்து யுத்த நாளுக்காய் ஆயத்தப்படுங்கள். ஆண்டவரின் மேல் நம்பிக்கை வைத்து தினந்தோறும் காலையில் எழுந்து ஜெபித்து விட்டு பாடங்களை படியுங்கள். இரவிலே உங்கள் வீட்டு பாடங்களை எல்லாம் முடித்துவிட்டு ஜெபித்து விட்டு நித்திரைக்கு படுக்கைக்கு செல்லுங்கள். வருஷத்தின் முடிவிலே பரீட்சை குறித்த எந்த பயமும் இல்லாமல் தைரியமாய் தேர்வை உங்களால் சந்திக்க முடியும். தேர்விலே தோற்றுவிடுவோமோ என்று தற்கொலை செய்து கொள்கிற பாவி மாணவர்களை நம்ம பார்த்து வேதனைப்படுகிறோம். அந்த பயம் இல்லாமல், எந்த தயக்கமும் இல்லாமல், வருடம் முழுவதும் நான் ஆயத்தப்பட்டிருக்கிறேன், வருடம் முழுவதும் ஆண்டவரிடத்திலே ஜெபித்திருக்கிறேன், நம்பிக்கையோடு நான் உழைத்து கொண்டிருக்கிறேன், நம்பிக்கைக்கு ஏற்ற பலனை கட்டாயம் கடவுள் எனக்கு தருவார் என்கிற அந்த நம்பிக்கையோடு நீங்கள் பாடத்தை துவங்குங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.